அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே மீண்டுமாய் சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 4வது அதிகாரம் 6வது வசனம். பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும் பெருங்காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உண்டாயிருக்கும் என்று அருமையான கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறோம். அருமையானவர்களே, இந்த நாளிலே நமக்கு வரக்கூடிய ஆபத்துகளை குறித்து தான் நாம் அநேக நேரங்களில் பயப்படுகிறோம். ஆபத்துகள், பிரச்சனைகள், மனச்சோர்வுகள், மன அழுத்தங்கள் வருவதற்கு எத்தனையோ காரண காரியங்கள் இந்த பூமியில் உண்டு. அது நம்முடைய மனுஷீகமான தவறுகளினாலும் அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்குது. நம்ம மேலே இருக்கக்கூடிய பொறாமை எரிச்சல்கள்னாலும் சில மனிதர்கள் மூலமாக அப்படி வருகிறது. பிசாசானவனும் தீய சக்தியா இருக்கிற அவனும் நமக்கு எதிரான பல காரியங்களை செய்கிறான். இப்படி இதையெல்லாம் நாம் பார்க்கும்போது நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு அடைக்கலம், ஒரு பாதுகாப்பு கிடைக்காதா என்று சொல்லி நாம் ஏங்குகிறோம். அருமையானவர்களே, எந்த பாதுகாப்பும் எந்த உதவியும் அந்த காலத்துல அந்த நேரத்துல அது சின்ன உதவியாக இருந்தாலும் அது நமக்கு அந்த சரியான நேரத்துக்கு கிடைக்கிற போது அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த சிறிய உதவி அந்த சரியான நேரத்துக்கு கிடைக்குதா மனுஷன் மூலமாகனா அதுக்கு கேரண்டி இல்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு தூது என்னன்னா, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில வெயிலாக கொடுமையான ஒரு சூழ்நிலையில இருந்தா ஆண்டவர் அந்த மாதிரியான வெயிலின் கொடுமைகளுக்கு கர்த்தர் நிழலாக இருக்கிறாராம். அடுத்து நம்முடைய வாழ்க்கையில பெருங்காற்று, சூறாவளி காற்று வாழ்க்கையில அந்த படகுல நம்ம போறோம், நமக்கு எதிராக வருகிறது பல விதங்களில், நம்முடைய தொழிலுக்கு விரோதமாய், குடும்பத்துக்கு விரோதமாய், ஊழியங்களுக்கு விரோதமாக பெருங்காற்று அடிக்கலாம். அந்த காற்றுக்கும் மழைக்கும் ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறாராம்? அடைக்கலமாக இருக்கிறாராம், பாதுகாப்பாக இருக்கிறாராம். அருமையானவரே, எல்லா விதத்திலும் நமக்கு ஒரு மறைவிடமாக, ஒரு பாதுகாப்பாக, ஒரு கூடாரத்தை ஆண்டவர் என்ன செய்கிறார்? உண்டா இருக்குங்கிறார். அந்த கூடாரத்தை உண்டாக்கி வைத்திருக்கிறாராம். அருமையானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் சத்துருவானவன் எந்த விதத்தில் வெயிலாக வந்தா நமக்கு தேவன் நிழலாக இருக்கிறார். பெருங்காற்றும் மழையும் நமக்கு எதிராக வந்தால் தேவன் நமக்கு அடைக்கலமாக இருந்து நமக்கான ஒரு பாதுகாப்பின் கூடாரத்தை உண்டாக்கி வைத்திருக்கிறாராம். கலங்காதீர்கள். எந்த விதத்துல நீங்களை நான் நம்பின மனுஷன் ஏமாத்தலாம், நாம எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி சரியான நேரத்துக்கு கிடைக்காம இருக்கலாம். மனசு விட்டுறாதீங்க. கர்த்தர் நமக்கு கூடாரமாக இருக்கும் பட்சத்துல எத்தனை விதமான பிரச்சனைகள் வந்தாலும் அதை நாம் எதிர்கொண்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெயத்தை எடுத்துக்கொள்ள முடியும். ஆகவே பயப்படாமல், என் ஆண்டவர் எனக்கு நிழலாக இருக்கிறார், என் ஆண்டவர் எனக்கு அடைக்கலமாகவும் நான் தங்குவதற்கேற்ற நல்ல கூடாரமாக இருக்கும்போது நான் பயப்பட மாட்டேன் என்று எதிராக சொல்லுங்கள். பிரச்சனைகளுக்கு எதிராக சொல்லுங்கள், போராட்டங்களுக்கு எதிராக சொல்லுங்கள், பிசாசுக்கு எதிராக இந்த வார்த்தையை சொல்லுங்கள். நிச்சயமாக அவைகள் விலகி போகும். நமக்கு ஒரு வழிவாசல் உண்டாகும். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீர் எங்களை கைவிடாத தெய்வம் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்பா. ஆமாண்டவரே, இந்த நாளில் எங்களோடு நீர் பேசின நல் வார்த்தைக்காக நன்றி. இது கேட்டுக்கொண்டிருக்கிற மக்களுடைய அடிமனதில் இருக்கக்கூடிய பயங்கள் மாறுவதாக, தைரியம் உண்டாவதாக, விசுவாசம் உண்டாவதாக, எந்த விதத்திலும் விசுவாசத்தினால் பெரிய வெற்றியை அடைந்து சுகமாக இருப்பார்களாக என்று சொல்லி ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளும் வெற்றியின் நாளாக, விடுதலை நாளாக இருப்பதாக இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். நன்றி. பயப்படாதீர்கள்.